நீழலே சரணாக நினைப்பவர் வினை நலிவிலரே. அரவம் வீக்கிய அறையும் அதிகடல் தழுவிய
நீழலே சரணாக நினைப்பவர் வினை நலிவிலரே. அரவம் வீக்கிய அறையும் அதிகடல் தழுவிய
தக்கன் வேள்வியை தகத்தோன் தனதொரு பெருமையை ஓரான் மிக்கு மேல் சென்று மலையை எடுத்தலும் மலைமகள் நடுங்க நக்கு கண் திருவிரலால் ஊன்றலும் நடுநடுத்த அரக்கன் பக்கவாயில் விட்டு அகல பறித்தவன் பரிமலை காடே.
கண்டலன் கழியோத களிமணி மண்டலம் தமிழ் சோலை மாமரை காடதுதானே.
ஆகிய குடையும் வீதியும் அவைகள் கரவால் கரிய மண்மைகள் ஏந்தி வந்தன உழுதலும் கலங்கள் ஐயமாக உண்டு போதும் அவற்றிடம் ஒழுந்த நம்மொழிகள் பெரிய சீமனை காடு பேணுமின் மனமுடையீரே.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்த சாமி பெருமான் திருவடிகள் திருப்புகலூர் வர்த்தமானீஸ்வரம்.
போற்றி போற்றி.
பட்டப்பானிற மதிய பரசடை சுடரிடுமானி நட்டமல் இருளாடு நாதனான விட்டுரை கோயில் புல்கண்டேடையோடு ஆடு போக்குகள் தொண்டர் போற்றி வட்டம் சோதடி பரவு வர்த்தமானீஸ்வரத்தாரே.
வயலாகிய கழனி கருதிய குலைகள் மலரும் வயலாகிய புகழும் வர்த்தமானீஸ்வரரே.
கொண்ட கண்கயமோகி துணையலும் காந்தமும் புகையும் கொண்டு கொண்டு பரவி குறிப்பை முருகன் செய்கோல கண்டு கண்டு கண்களி பறந்து ஒளி மல்கு கல்லா பண்டு பண் செய்யும் புகழூர் வர்த்தமானி சரத்தாரே.
வண்ண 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 பெருமாள்.